இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோபி மீது பாக்கியா கொடுத்த வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் வந்து நடைபெறுகிறது. இதன் போது திடீரென பாக்கியா கோபி மீது கொடுத்த கேஸை வந்து வாபஸ் வாங்குவதாக வந்து தெரிவிக்கிறார். இதனால் வந்து கோவப்பட்ட நீதிபதி வாபஸ் வாங்குவது என்று சொன்னால் எதற்காக வந்து கேஸை கொடுத்தீங்க என்று பாக்கியாவை வந்து சரமாரியாக திட்டுகிறார். ஆனாலும் இது எங்களுடைய குடும்ப பிரச்சனை, நாங்களே வந்து பேசி தீர்த்து கொள்கிறோம், என்ன மன்னித்து விடுங்கள் என்று சொல்லவும், குடும்ப பிரச்சனை என்றால் எதற்கு வந்து கோர்ட்டுக்கு வந்தீங்க என்று திட்டுகிறார் நீதிபதி. இறுதியில வந்து கோபியை வந்து கேஸில் இருந்து விடுவித்து வழக்கை வந்து தள்ளுபடி செய்கிறது நீதிமன்றம். இதனால் வந்து கோபி நீதிமன்றத்தை விட எனக்கு வந்து பெரிய தண்டனை கொடுத்து விட்டாய் என்று பாக்கியாவிடம் வந்து மனம் வருந்தி வந்து பேசுகிறார். அதன் பின்பு பார்த்தீங்கன்னு சொன்னா கோபி பாக்கியா கேஸை வாபஸ் வாங்கிய விஷயத்தை வந்து சொல்கிறார் வீட்டிற்கு வந்த. இதன் போது ஈஸ்வரி இதை ஆரம்பத்திலேயே செய்திருக்கலாம் தானே என்று அதற்கும் வந்து பாக்கியாவை தான் திட்டுகிறார். ஆனால் கோபி இதுவே வேற யாரும் என்று சொன்னால் என்ன வந்து களி தின்ன வச்சிருப்பாங்க, பாக்கியா மீது எந்த தப்புமே இல்லை என்று பாக்கியாவுக்கு வந்து ஆதரவாக பேசிவிட்டு செல்கிறார். இதை தொடர்ந்து பாக்கியா சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அங்கு ராதிகா வந்து செல்கிறார். அவர் சமைக்கவில்லை என்று அறிந்த பாக்கியா அவரை வந்து அமர்ந்து சாப்பிடுமாறு சொல்கிறார். இதன் போது கோபிக்கு நீங்க நல்லது செய்த போதும் ஈஸ்வரி அத்தை உங்களை திட்டுகிறார், அதற்கு வந்து நீங்க ஏன் பதிலடி கொடுக்கவில்லை என்று ராதிகா வந்து கேட்கிறார். இவர்கள் இருவரும் வந்து கதைத்து கொண்டிருப்பதை வந்து ஈஸ்வரி வெளியே நின்று ஒட்டு கேட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு வந்து பாக்கியா, நான் பேச வேண்டிய நேரங்களில் தான் பேசுகிறேன், அத்தைக்கு இன்னும் ஒரு அன்பான முகம் இருக்கிறது, அதை நான் பல முறை பார்த்திருக்கிறேன், எனக்கு ஆதரவாக நிறைய விஷயங்கள் வந்து செய்திருக்காங்க என்று சொல்கிறார். அதன் பின்பு பாக்கியா ரெஸ்டாரண்ட் வந்து கிளம்பி போனதும் ராதிகாவிடம் சென்ற ஈஸ்வரி இது இதான் உன்னுடைய பிளானா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். குடும்பத்தை வந்து பிரிக்க பார்க்குறியா, பாக்கியாவிடம் எதற்கு நீ அப்படி சொன்னாய் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார். அதற்கு நான் பாக்கியா போல இருந்தால் உங்களை தட்டி வைத்திருப்பேன், எங்ககிட்ட அதிகமாக வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை வந்து மிரட்டுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.